இந்த தோட்டம் உங்களுக்கு தாங்க. தென்காசி மாவட்டத்தில் சென்ட்டுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா, தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. எப்படி இருக்கு பாருங்க தோட்டம். செழிப்பு வத்தாத கிணறுங்க, தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, ஜம்முன்னு இருக்கு. வாங்க காட்டுறேன் எப்படி. மரமும் உங்களுக்கு தாங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வீடே கட்டலாம் அந்த மாதிரியான மரம். இந்த மரத்தை பாருங்க, சப்போட்டா மரம் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான தோட்டம் தென்காசி மாவட்டத்துல. அது மட்டும் வந்து நூறு தென்னை மரங்க. நூறு தென்னை மரமும் இல மரம், தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், கட்ட கிணறு, வத்தாத கிணறு, சிமெண்ட் ரோடுங்க. சிமெண்ட் ரோட்டுக்கு சிமெண்ட் ரோட்டு மேலே தான் நம்ம தோப்பு இருக்கு. அந்த சைடு பார்த்தா ராமனை டேம் தண்ணி. சூப்பரான லொக்கேஷனுங்க. தரமான ஸ்பாட்ல கொண்டாந்து விட்டுருக்கேன். பொட்டல்புதூர் பக்கத்துல தாங்க அந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஹைவேல இருந்து ஒரு நூறே மீட்டர் சிமெண்ட் ரோடுங்க. அவ்வளோதான். காரு எல்லாமே வந்துடும். ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட் தாங்க. இதாங்க சிமெண்ட் ரோடு. சிமெண்ட் ரோட்டு மேலே இடங்க. இதான் தோப்பு. பக்கத்தில் வீடு இருக்கு. ஹைவே நூறு மீட்டர் தாங்க. இங்கே பாருங்க, காரு எல்லாம் வந்துடும். இதில் ஒரு கேட்டு மட்டும் போட்டிங்கன்னா போதுங்க. இந்த மரம் சுமாராக இருக்குன்னு நினைக்காதங்க, எடுத்து உருவாக்குங்க. ஜம்முன்னு கலக்கிடலாம். வத்தாத கிணறு.